السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒவ்வொரு காரியங்களிலும் கலந்து ஆலோசனை செய்வது மிக அவசியம் என்பதை நமக்கு இவ்வாறு சுட்டி காண்பிக்கின்றான். சகல காரியங்களிலும் அவர்களுடன் கலந்து ஆலோசனை செய்வீராக என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவிடுகின்றான். இதை கொண்டு நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் இல்முல் அவ்வலீன் வல் ஆஹிரின், கல்வியில் ஆரம்பம் முதல் இறுதி வரை கொடுக்கப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்களின் காரியங்களில் மஷூரா ஆலோசனை செய்து கொள்ளும்படி வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா உத்தரவிடும்போது நம்மை போன்ற குறுமதி கொண்டவர்கள் கட்டாயம் ஆலோசனை செய்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த வசனம் அழுத்தமாக பேசுகின்றது. அன்பானவர்களே, ஆக ஒவ்வொரு விஷயத்திலும் மார்க்கம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒன்று கலந்து ஆலோசனை செய்வது. அப்படி கலந்து ஆலோசனை செய்வதன் மூலமாக பலவிதமான நன்மைகள் இருக்கின்றது. அது யாரிடமெல்லாம் கலந்து ஆலோசனை செய்ய வேண்டும் என்பதையும் நமக்கு மார்க்கம் கற்றுத்தருகின்றது. அந்த வகையில் தோழர்களிடம் ஆலோசனை பெறுவது, நண்பர்கள், நல்ல நண்பர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட நம்ம என்ன செய்யணும், கலந்து ஆலோசனை செய்ய வேண்டும். அது நமக்கு நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கும். அதே போன்று தம்முடைய பிள்ளைகளிடம் கலந்து ஆலோசனை செய்வது, தம்முடைய மனைவியிடம் கலந்து ஆலோசனை செய்வது, இப்படி ஒவ்வொன்றிலும் ஒரு மனிதன் ஆலோசனை பெறுகின்ற பொழுது அவன் உலகம் சார்ந்து, குடும்பம் சார்ந்து அனைத்து வகையிலும் நன்மை பெறுவதற்கு மிகப்பெரிய ஒரு ஆற்றலை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நமக்கு வழங்குகின்றான் என்பதை வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அந்த வகையில் ஒரு ஹதீஸை நம்ம பார்க்குறோம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். கால, அவங்க சொல்றாங்க, மா ரஅய்து அஹதன் அக்ஸர மஷ்ஹூரத லி அஸ்ஹாபிஹி மிர் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அவங்க சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களிடம் மஷூரா ஆலோசனை செய்தது போல வேறு யாரும் தம் தோழர்களிடம் மஷூரா ஆலோசனை செய்ய நான் கண்டதில்லை என்பதாக கூறினார்கள். அப்ப அதிகமாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா அறிவு ஆற்றலும் கொடுக்கப்பட்டும் கூட அவங்க என்ன செய்வாங்க, தங்களுடைய தோழர்களிடத்தில் அதிகம் அதிகம் ஆலோசனை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதில் நல்ல கருத்துக்கள் உபயோகப்படுத்தப்படக்கூடிய தருணத்தில் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாகவும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்தார்கள். சத்திய சஹாபாக்கள் யாராவது ஒரு நல்ல விஷயத்தை ஒரு நல்ல ஆலோசனையா சொன்னாங்கன்னா, நீங்க சொன்ன கருத்து நல்லது, அதை நாம் நம்முடைய அடிப்படை சட்டமாக நாம் எடுத்துக்கொள்வோம் என்கின்ற அடிப்படையில் மார்க்க விஷயத்தில் நல்ல ஆலோசனை கிடைக்கின்ற பொழுது அதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்து அதை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாகவும் வாழ்ந்திருக்கின்றார்கள் என்பதை பல்வேறு ஹதீசுகளின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அன்பானவர்களே, அந்த அடிப்படையில் மேலே குறிப்பிட்ட விஷயங்கள் தம் தோழர்களிடம் கலந்து ஆலோசனை பெற வேண்டும் என்பதை குறியிடக்கூடியதாக அமைந்துள்ளது. அதேபோல தம் மகனிடம் ஆலோசனை செய்ய வேண்டும் என்பதையும் பின்வரும் இறைமறை வசனம் நபியினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய மகனிடம் செய்த அந்த ஆலோசனையை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விஷயமாக இங்கே உணர்த்தி காட்டக்கூடிய இறை வசனத்தை நாம் பார்க்கின்றோம். அவங்க என்ன செஞ்சாங்க, தாம் கண்ட கனவை தம்முடைய மகனிடத்திலே குறிப்பிட்டார்கள். எப்படி? கால யா புனைய, எனது அருமை மகனே, இன்னி அரா ஃபில் மனாமி, நான் ஒரு கனவு கண்டேன், அன்னி அதுபஹுக்க, உம்மை அறுப்பதாக நான் என்ன செஞ்சேன், கனவு கண்டேன் என்பதாக சொல்லிட்டு, ஃபன்துர் மாதா தரா, இது பற்றி உமது கருத்து என்ன என்பதை சிந்திப்பீராக என்பதாக நபியினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய மகனிடம் ஆலோசனை பெறுகின்றார்கள். உம்மை அறுப்பதாக நான் கனவு கண்டதனுடைய அந்த நிலைப்பாடுகளை பற்றி உமது கருத்து என்ன, அதை பற்றி கொஞ்சம் சிந்திச்சு சொல்லுங்க என்பதாக தம்முடைய மகனிடம் கேட்டாங்க. அப்பொழுது தம்முடைய மகன் குறிப்பிட்டார்கள், கால யா அபதி ஃபஅல் மா துஅமர், தந்தையே நீங்கள் ஏவப்பட்டபடியே நீங்கள் செய்யுங்கள். உங்களுக்கு எது அந்த கனவின் மூலமாக நலவை காட்டப்பட்டதோ அந்த காரியத்தை நீங்க சரியான முறையில் செய்யுங்க. அப்படி செய்யக்கூடிய வேளையில் நான் எந்த வகையிலும் தடையாக இருக்க மாட்டேன், என்னை நீங்க பெற்றுக்கொள்ளுவீங்க. எப்படி? சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன், இன்ஷா அல்லாஹ் என்னை நீங்க என்ன செய்வீங்க, பொறுமையாளர்கள் என்றும் நீங்க பெற்றுக்கொள்வீர்கள் என்பதாக அவர்களுடைய மகனான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன அந்த கருத்தை நாம் பார்க்கின்றோம். அன்பானவர்களை, இப்போ உள்ள பிள்ளைங்கள்ட்ட நாம் ஒரு ஆலோசனை கேட்டால், நீங்க எந்த காலத்துல இருக்கிறீங்க, உங்களுக்குன்னு சிந்திக்கிறதுக்கு எதுவும் கிடையாதா, அதற்கு நான் தான் கிடைச்சனா என்பதாக ஒரு நல்ல ஆலோசனை கேட்கப்படக்கூடிய நேரத்திலும் கூட அந்த பிள்ளைகளை என்ன செய்யறாங்க, தங்களுடைய பெற்றோர்களை, தம்முடைய தந்தையை உதாசீனப்படுத்தக்கூடிய ஒரு நிலைப்பாடுகளை எல்லாம் நாம் பார்க்கின்றோம். ஆனால் அவ்வாறு என்ன செய்யக்கூடாது, உதாசீனப்படுத்தவும் கூடாது என்பதை நமக்கு நபியினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தங்களுடைய மகனும் செய்த ஆலோசனை எந்த அளவிற்கு இந்த மார்க்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு பலனையும் பயனையும் தந்திருக்கின்றது, முன் உதாரணத்தை மிகப்பெரிய ஒரு படிப்பினையை தந்திருக்கின்றது என்பதை நாம் என்ன செய்கிறோம், குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. ஆக மேற்கூறப்பட்ட விஷயங்கள்ல தம் தோழர்களிடம் ஆலோசனை பெற வேண்டும், அதுவும் மிக சால சிறந்தது என்பதையும், தம்முடைய மகனிடம் நல்ல விஷயங்களை ஆலோசனை செய்து அதனுடைய கருத்துக்களையும் நாம் ஏற்று செயல்பட வேண்டும் என்பதையும் நமக்கு ஹதீஸும் குர்ஆனுடைய வசனங்களும் நமக்கு சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று மூன்றாவது விஷயத்தை நாம் பார்க்கிறோம், மனைவியிடம் பெறும் ஆலோசனையும் பயன் தரக்கூடியதாக இருக்கும், பயனளிக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியின் மூலமாக நடந்த படிப்பினைகள் நமக்கு என்ன செய்கின்றன, மிகப்பெரிய ஒரு பாடத்தை நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவிமார்களிடத்தில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஆலோசனை பெற்றிருக்கின்றார்கள். அதிலே நல்ல கருத்துக்களை எடுத்து அதன்படி நடந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். ஆக தோழர்கள் விஷயத்திலும் குடும்பத்தினுடைய விஷயத்திலும் நாம் கலந்து ஆலோசனை பெறுவது சால சிறந்தது என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பண்புகள் நமக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை தருகின்றது. ஹுதைபியா உடன்படிக்கையின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மக்காவின் குறைஷிகள் என்ன செஞ்சாங்க, இந்த ஆண்டு மக்காவினுள் நுழையக்கூடாது என்று உடன்படிக்கை செய்த பொழுது, இந்த வருஷம் நீங்க என்ன செய்யக்கூடாது, மக்காவுக்குள்ள நுழையக்கூடாது, வரக்கூடாது என்பதாக உடன்படிக்கை செய்த பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, தம் தோழர்களிடம் உங்களது பிராணியை அறுத்து பலியிட்டு விட்டு இஹ்ராமை களைந்து விடுங்கள் என்று கூறிய பொழுது சஹாபாக்கள் அதற்கு தயாராகவில்லை. 3 முறையும் கூறியும் கூட தயாராகவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது பேச்சை கேட்கக்கூடாது என்று இல்லை அந்த சஹாபாக்கள்கிட்ட. அவங்கள நம்ம மதிக்கக்கூடாது, அவங்களுடைய பேச்சை கேட்கக்கூடாது என்பதாக இல்லை. இந்த குறைஷி குஃபார்களுக்கு அடிபணிய வேண்டுமா என்ற ஆவேசம்தான் அந்த சஹாபாக்கள்கிட்ட இருந்துச்சு. அவங்க சொல்றாங்க உடனே நம்ம கேட்டு நடப்பதா என்பதாக ஒரு ஆவேசத்தின் காரணத்தினால் அவங்க என்ன செய்யல, யாரும் முன் வரவில்லை. எந்த சஹாபாக்களும் தங்களுடைய பிராணியை அறுத்து இஹ்ராமை களையக்கூடிய ஒரு நிலைக்கு அவங்க வரல. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இது பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மனைவியான உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடம் ஆலோசனை தேடுகின்றார்கள். இப்படி இருக்கிறாங்களே சஹாபாக்கள், என்ன செய்யறதுன்னே தெரியல, நாங்க சொல்றதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க, ஒரு பெரும் ஆவேசத்தில் இருக்கிறாங்களே, இவங்களை எப்படி நாம திருத்துவது என்பதாக தம்முடைய மனைவியிடத்தில் ஆலோசனை கேட்கின்றார்கள். அப்பொழுது அவங்களுடைய மனைவியான உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், யா ரசூலல்லாஹ், நான் ஒரு ஆலோசனை கூறுகிறேன், நீங்கள் யாரிடமும் எதுவும் கூறாமல் உங்கள் பிராணியை அறுத்து உங்களின் முடியை களைந்து இஹ்ராமை களைந்து விடுங்கள் என்று கூறினார்கள். இது நல்ல ஒரு ஆலோசனையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பட்டது. யார்கிட்டையும் எதுவும் பேசாதீங்க, நீங்க பேசாம போய் என்ன செய்யுங்க, உங்களுடைய பிராணியை அறுத்து பலியிடுங்க, இஹ்ராமை களைங்க, தன்னால அந்த சஹாபாக்கள் என்ன செய்வாங்க, முன் வந்து விடுவார்கள் என்பதாக ஒரு ஆலோசனை சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவ்வாறு செய்த பொழுது தம்முடைய மனைவி சொன்ன அந்த ஆலோசனையின் கீழ் என்ன செஞ்சாங்க? தம்முடைய அந்த பிராணியை அறுத்து இஹ்ராமை களைந்தார்கள். இந்த செயலை கண்ட சஹாபாக்கள் எதுவும் பேசாமல் தங்களுடைய பலிப்பிராணியை அறுத்து முடியை களைந்து இஹ்ராமை களைந்து விட்டார்கள் என்பதை நாம் ஹதீசுகளின் மூலமாக நாம் பார்க்கின்றோம் அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன? ஒரு மனைவியினுடைய ஆலோசனையும் கூட மகத்தான வெற்றியை தரக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நாம் பார்க்கிறோம். அதனால தான் மனைவிமார்களிடம் ஆலோசனை செய்வது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்து என்பதை இதன் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் அன்பானவர்களே. ஆக நாம் வாழக்கூடிய வாழ்க்கையில் எல்லா வகையிலும் நம்முடைய சுயமாக எந்த ஒரு முடிவையும் எடுத்து விடாமல் அதிலே கலந்து ஆலோசனை செய்து அதிலே வரக்கூடிய நல்ல முடிவை நாம் சரியான முறையில் தேடிக்கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு மார்க்கம் கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. அத்தகைய நற்பண்புகளை அல்லாஹு தாலா நமக்கு வழங்கி மகத்தான நற்கூலியையும் வழங்கி நம்முடைய குடும்பத்திலும் நம்முடைய தோழர்களிடம் மார்க்கம் சார்ந்த நல்ல விஷயங்களை நல்ல மனிதர்களிடம் கலந்து ஆலோசனை செய்து அதன் மூலமாக பலவிதமான நன்மைகளை பெறக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தஅவாஹு அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.